வணக்கம் ஆஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் வக்கரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேசு சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரியும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம நியூ சீரீஸ் அதாவது பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு குலதெய்வத்தை கும்பிடப்போகும் கும்பம் பதினெட்டு ஆண்டுகள்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா கும்பத்துடைய ராசி மேலே குரு பகவானுடைய ஒன்பதாம் சிறப்பு பார்வை பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு மே பதினொன்றாம் தேதி முதல் விழத் தொடங்கி இருக்கிறது கோச்சார ரீதியாக ஜென்ம சனியினாலேயும் ஏடரசனி பாதிப்பு பாதிப்பினாலேயும் அவஸ்தையில் இருக்கக்கூடிய டிக்ஷனரியில் இருக்கக்கூடிய அத்தனை அவஸ்தையும் பட்டு மனம் நொந்து உயிர் மட்டுமே வைத்துக் கொண்டு உலாவிக் கொண்டிருக்கக்கூடிய கும்பராசினியர்களுக்கு இந்த குரு பார்வையானது ஒரு பத்து நாள் பட்டினியில் இருந்தக்கூடிய ஒருத்தருக்கு வந்து வட பாயாசத்தோட சாப்பாடு போட்டால் எப்படி இருக்குமோ அந்த ஒரு ஃபீலியும் அந்த ஒரு தைரியத்தையும் உணர்வையும் தரும் கும்பராசி ஐந்தில் குரு ஒன்பதாம் பார்வையாக குரு ராசியை பார்க்கிறார் குரு எந்த இடத்துல இருக்கார் அப்படிங்கிறது முக்கியமே இல்லை அவர் பார்க்கிற பார்வை குருபலத்தை தரும் குருபலம் தெய்வம் நம்ம மாதிரி அதுதான் குருபலம் தேடும் பணம் ஓடிவிடும் தெய்வம் விட்டு போவதில்லை நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம போடுற சட்டை நம்ம போடுற பேண்ட் நம்ம கட்டுற வாட்சு நம்ம போடுற செயின் நம்ம போற காரு நம்ம சம்பாதிச்ச கோடிக்கணக்கான சொத்துக்கள் பங்களா பதவி பணம் நம்ம சுத்தி இருக்கக்கூடிய காக்கா கூட்டம் இதெல்லாம் நம்ம கூட கடைசி வரைக்கும் வரும்னு தான் அத்தனை படித்தவன் படிக்காதவன் எல்லாருமே வாழ்றாங்க படித்தவங்க படிக்காதவங்க எல்லாருமே எதில் வாழ்றாங்க எந்த நம்பிக்கையில் இதெல்லாம் நம்ம கூட வரும்னு நினைக்கிறாங்க ஆனா இது எதுவுமே நம்ம கூட வரவே வராது அப்ப எது நம்ம கூட வரும் தெய்வம் வரும் நம்ம தோத்தாலும் நம்ம மறுத்து போனாலும் நம்ம ஒன்றுமே இல்லாமல் இருந்தாலும் மிதாயுத பாணியாக இருந்தாலும் நம்ம கூட ஒன்னே ஒன்று மட்டும் இருக்கும் தெய்வம் மட்டும் இருப்பார் நம்ம தவறு செய்தாலும் நம்ம கூட இருப்பார் நம்ம நல்லது செய்தாலும் நம்ம கூட இருப்பார் நம்மளை விட்டு போவே மாட்டார் தெய்வம் மட்டும் நம்மை பெற்ற அப்பா இறந்து போயிடுவார் நம்மை பெற்ற அம்மா நம்மளை விட்டு போயிடுவாங்க நம்ம கூட பிறந்த சகோதர சகோதரிகள் மட்டும் வாழ்வாங்க அவங்களுக்கு கல்யாணம் அவங்க குடும்பம் தனியாக போயிடுவாங்க ஏன் ஒரு ஸ்டேஜில் நம்ம பெற்ற பசங்க நம்மளை விட்டு போயிடுவாங்க நம்ம கட்டின பொண்டாட்டி கணவன் அதில் கூட பிரிவு வந்து விட்டுட்டு போயிடுறாங்க அறுபத்தஞ்சு வயசுலலாம் டைவர்ஸ் பார்க்க பார்க்குறோம் ஆக நம்மக்கிட்ட நம்மளை விட்டு பிரியாமல் நம்மக்கிட்ட பணம் இருந்தாலும் இல்லைனாலும் பதவி இருந்தாலும் இல்லைனாலும் அழகு இருந்தாலும் இல்லைனாலும் நம்ம விட்டு பிரியாமல் இருக்கக்கூடியது ஒரே அது எது தெய்வம் மட்டும்தான் அண்டு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது தெய்வத்துக்கு இதுதான் பியூட்டி அந்த தெய்வம் கும்பத் ராசிக்கும் அந்த தெய்வத்துக்கும் என்ன சம்பந்தம்னா நிறைய சம்பந்தம் இருக்குது தெய்வம் சாக்ஷாத் ஒரேவிடமாக இருக்கக்கூடிய ஒரு ராசி கும்பராசி கும்பம்னா கையெடுத்து கும்பிடுறோம் அந்த கோபுரத்துக்கு மேலே இருக்கக்கூடிய கும்பத்தை நம்ம கும்பிடுறோம் சனி பகவானுடைய மூலத்திரிகோண வீடு காலபுருஷனுடைய லாபஸ்தானம் கும்பம் சகிப்புத்தன்மையுடைய உச்சகட்டம் அவிட்டம் சதயம் போரட்டாதி நட்சத்திரங்களை கொண்ட ஒரு ராசி இந்த கும்பராசிக்கான குரு பகவான் பதினெட்டு வருஷத்துக்கு பிறகு குரு பார்வை வந்து கும்பராசியில் ஒன்பதாம் பார்வை சிறப்பு பார்வை விடுது அதோடைய சூட்சமம் என்ன அதை பற்றி பார்க்கலாம் வாங்க கும்பராசிக்கு பேரும் புகழும் நல்லா வாழ்வதும் நல்லா வாழ்வதற்கான வித் வாழவில்லை அப்படின்னா அந்த வித்தியாசம் என்ன அப்படின்னா பூர்வ புண்ணியம்தான் இப்போது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு வந்து உட்கார்ந்துருக்கார் வந்து உங்கள் ராசியை ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறாரு ஐந்தில் குரு உட்காரும்போது சில சங்கடங்களை ஏற்படுத்துவார் குழந்தைகள் மூலியமான சில உடல் உபாதைகள் அவங்க மூலியமாக சில சின்ன சின்ன அவமானங்கள் இதெல்லாம் ஏற்படுத்துவார் ஆனால் ஒன்பதாம் பார்வையாக ராசியை பார்ப்பதனால் உங்கள் ராசியை மட்டுமா பார்க்கிறார் உங்களுடைய ஒன்பது உங்களுடைய பதினொன்று வீடு அதை தவிர உங்கள் ராசி இந்த மூன்று வீடையும் பார்க்குறார் இந்த ராசியை பார்க்கின்ற குரு பகவானால் தெளிவு பிறக்கிறது ஏழரை சனியுடைய தாக்கம்னா என்ன தெளிவே போயிடும் மனசை வந்து சனி பிடிச்சிட்டாருன்னா என்ன மனசு ஒர்க் ஆகாது அந்த தெளிவை கொடுக்கக்கூடியது இந்த குரு பலம்தான் அந்த குருபலத்தினால அந்த தெளிவு பிறக்கிறது பதினெட்டு வருஷத்துக்கு பிறகு இந்த தெளிவு வருது ஒன்பதாம் பார்வை சிறப்பு பார்வை வருது ஒவ்வொரு பிறவியிலும் மனித பிறவியிலும் ஒவ்வொருத்தரும் செய்யக்கூடிய கர்ம வினைக்கேற்ப ஒவ்வொரு மனிதனுடைய ஜாதகமும் தலை விதியும் அமைகிறது அப்படி வரக்கூடிய இந்த வாழ்க்கையில் ஏதாவது நமக்கு ஜாதக ரீதியாக தோஷம் இருக்கா இருந்தால் அதுக்கு என்ன பரிகாரங்கள் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் நம்ம வாழ்க்கையை இன்னும் மேன்மையாக வாழ முடியும் இஃபெக்டிவாக வாழ முடியும் ஒருவருடைய பிறப்பு ஜாதகத்தில் லக்னம் தான் முக்கியம் இப்போ நாம் பார்த்து கொண்டு இந்த பலன்கள் பொது பலன்கள் உங்கள் ஜாதகத்தில் என்ன பலன்கள் இருக்குது உங்களுக்கு பிறவியில் என்ன சூட்சமங்கள் இருக்குது என்ன ரகசியம் இருக்குது தெரிஞ்சுக்கணுன்னா கீழே கொடுக்க விட்டுல வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொண்டு பேசும்போது உங்களுக்கான துல்லியமான பலன்களை கணித்துத்தர காத்து கொண்டிருக்கணும் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை வச்சு தான் உங்களுடைய எதிர்காலத்தையோ உங்களுடைய நிகழ்காலத்தையோ எல்லாத்தையும் சரியாக சொல்ல முடியும் குருபலம் அதை பற்றி நம்ம பேசணும் குருபலம் ஒரு மனிதனுக்கு என்னெல்லாம் செய்யும் குருபலம் என்ன செய்யும்னா வாழ்க்கையிலேயே நம்பர் ஒன் பிரச்சனையை சால்வ் பண்ணும் சரியான வாழ்க்கை துணையை செலக்ட் பண்ணி கொடுத்துரும் குருபலம் இருந்தால் இந்த நேரத்தில் குருபலம் வேறு என்ன செய்யும் அடுத்த இன்னொரு விஷயம் என்னென்னா புத்திர பாக்கியம் குழந்தைகள் இல்லைன்னா அது ஒரு வாழ்க்கையே கிடையாது குழந்தைகள் இருக்க கொண்ட கேட்டால் தான் தெரியும் குழந்தைகள் இருந்தால் அப்போ தான் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதனால் சங்கடங்கள் இருந்தாலும் அந்த ஒரு திருப்தி மன திருப்தி வாழ்வதற்கான ஒரு பர்பஸ் தேவை என்ன அப்படிங்கிறது புரியும் அது குருபலத்தினால சரியாகும் குருபலம் இருந்தால் ஒரு நார்மலாக இருக்கும் மைண்டு அதாவது நம்ம சரியாக கல்யாணம் ஆயிடுச்சு நமக்கு ஒரு குடும்பம் இருக்குது குழந்தைகள் இருக்காங்க நம்ம ஒரு அப்படியே ஒரு சமுதாயம் ஃப்ரெண்ட்ஸு அப்படி கரெக்டாக இருக்கும் குருபலம் தான் தைரியத்தை கொடுக்கும் குருபலம் தான் ஆன்மீக தேவையை ஏற்படுத்தும் இதற்கும் கூட விதிவிலக்குகள் உண்டு மனம் சம்பந்தப்பட்டது இப்போது ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து சம்மந்தப்பட்டாங்க எனக்கு குழந்தை வேண்டாம் எங்களால் காப்பாற்ற முடியாது இல்லை வேறு சூழ்நிலைக்காக எனக்கு வேணாம்னு சொன்னாலும் அது வேறு விஷயம் என்னதான் சொன்னாலும் எப்படி தான் பேசினாலும் குழந்தை இருக்கக்கூடிய வீடு தெய்வம் இருக்கக்கூடிய வீடு ஆக இவ்வளவு விஷயம் கும்பராசிக்கு இருக்குது ஊரே கூடி நின்று உங்களை பற்றி தப்பாக பேசினாலும் இந்த நேர காலகட்டத்தில் உங்களுக்காக சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க எங்கேருந்தோ வருவாங்க சப்போர்ட் பண்ணுவாங்க உங்கள் பக்கமே நிற்பாங்க நண்பர்கள்னால் இந்த நேரத்தில் பெரிய அளவில் உங்களுக்கு லைஃப் சேஞ்சஸ் ஏற்படும் அதே மாதிரி இந்த நேரம் அப்பா அம்மா கிட்ட நீங்கள் எதையுமே கேட்டு செய்கிறது நல்லது என்னென்ன எனக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு நான் அப்பா அம்மாட்ட நான் ஏன் கேட்கணும் எனக்கே எல்லா விஷயமும் தெரியும் அவங்களுக்கு எதுவும் தெரியாது அப்படி நினைக்காதீங்க படிப்பு என்பது வேறு அனுபவம் என்பது வேறு படிப்புனால் செய்ய முடியாத பல விஷயங்களை அனுபவம் செய்யும் படிப்பு நீங்கள் எங்கே வேணால் கற்றுக்கலாம் அனுபவத்தை ஆக்ஸ்ஃபோர்ட் ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் கூட கற்றுக்க முடியாது பணம் கொடுத்து அதை கற்றுக்க முடியாது முக்கியமாக அது கடவுளாக ஏற்படுத்தி கொடுக்கறது அதை தவிர அந்த அனுபவம் ஏற்பட்டாலும் புரிஞ்சிக்கக்கூடியவங்க தான் புரிஞ்சுக்குவாங்க எல்லாராலேயும் அனுபவத்தை புரிஞ்சுக்கிட்டு மனசில் நிறுத்த முடியாது இதெல்லாம் இருக்குது அதே மாதிரி கும்பராசிக்கு இந்த பதினெட்டு வருஷத்துக்கு பிறகு ஃபினாமினல் சேஞ்சஸ் லைஃப்பில் என்ன விஷயம் அப்படின்னா உங்களுடைய சிந்தனையிலேருந்து ஆரம்பித்து எல்லா மாற்றங்களும் நடக்கும் இந்த ஏழரசனி வேறு ஜென்மசனிலேருந்து விட்டு போயிட்டாரா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதுக்கு பிறகு ஒரு பெரிய தெளிவு குரு பார்வை கிடைக்கிது மே பதினொன்னுலேருந்து எல்லாமே நல்லதாக நடக்கிறது இப்போ தான் ஆரம்பிக்குது ஏழரசனியை நீங்கள் கடந்து போகிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தூண் இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இருக்கக்கூடியது தான் இந்த இந்த குரு பலம் இந்த குரு பலமானது ஆக அப்படிப்பட்ட குருபலம் இந்த காலகட்டத்தில் கும்பராசிக்கு வந்து தொட்டதெல்லாம் துளங்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு மனசில் ஒரு புது தெம்பு புதிய உணர்ச்சி எதிர்பார்க்காத இடத்துலேருந்து உதவிகள் எதிர்பார்க்காத திருப்பங்கள் வரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம் அப்பா சம்மந்தப்பட்ட மருத்துவ செலவுகள் அதிகமாக இருக்கும் அதே மாதிரி முன்கோபத்தை நீங்கள் கம்மி பண்ணிக்கணும் எங்கேயும் சின்ன சின்ன சண்டை பெரிய அளவிலான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் எங்கேயும் கண்ணாப்பினா சண்டை வச்சுக்காதீங்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் முக்கியமாக கும்பராசினியர்கள் இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டியது குலதெய்வ வழிபாடு குலதெய்வம் யாரும் தெரியலனா முதல்ல அதை தெரிஞ்சுக்கோங்க உடனடியாக அதை வழிபாடு செய்கிறதுக்கு அந்த ஊருக்கு போகிறதுக்கான வேலையை நீங்கள் பாருங்கள் அடுத்த பரிகாரம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா வீட்டில் ஒரு சின்ன செப்பு வேல் வச்சு முருகனை வழிபடுவது வேல் ரூபமாக முருகனை வழிபடுவது இந்த வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையில் எந்த வினைகள் இருந்தாலும் அதையெல்லாம் களைஞ்சிவிடும் மூன்றாவது பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் மிக பெரியவர்களை கூப்பிட்டு அவங்களுக்கு அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குவது இந்த பூர்வீக பூமியில் போய் ஒரு தடவை பார்க்கறது பூர்வீக வீட்டுக்கு போய் ஒரு தடவை வாசம் பண்ணி அங்கே தங்கிறது இதெல்லாம் வந்து கண்டிப்பாக உங்களுடைய இளரசனியுடைய தாக்கத்தை பெருமளவில் மாற்றி காட்டும் ஆக இந்த கும்பராசிக்கு பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த குரு பலம் என்ன செய்யும் அப்படிங்கிறத பற்றியும் எப்பேற்பட்ட வாழ்க்கை மாற்றங்களை கொண்டு வரும் அப்படிங்கிறத பற்றி விரிவாக பேசினோம் அடுத்து வரும் நிகழ்ச்சியில் வேறொரு சந்தர்ப்பத்தில் உங்களை மறுபடி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்